என்ன லவ் பண்றப்ப பெரிய தைரியமான ஆளாட்டம் லவ் பண்ணுனா இப்ப என்ன ஒரு பிரச்சனை?
நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. நேற்று லவ் ஸ்டோரி போட்டிருந்தோம்ல, அதில் வந்து கமெண்ட்ஸ் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஏற்கனவே போட்டிங்களே திரும்ப ஏன் போட்டிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நே அது போட்டது வந்து லவ் ஸ்டோரினே சொல்ல முடியாது சும்மா. ஏன்னா யூடியூப் ஆரம்பித்த புதுசில் எதுவுமே தெரியாது, நாங்களும் வளர்ந்துட்டோம், தமிழில் எதுவுமே கொடுக்கல, முக்கியமான விஷயங்கள் எதையும் சொல்லலை. முக்கியமாக நாங்கள் இந்த வீடியோ திரும்ப போகிற காரணமே, இந்த வீடியோவை பார்த்து இந்த படிக்கிற பசங்க யாராக இருந்தாலும் ஒரு அவேர்னஸாக இருக்கணுன்ற ஒரு நோக்கத்துலேயே அந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். குழாய் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னாங்க, நான் ஈரோட்டில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியே எப்பயாவது இங்கே ஊருக்கு வந்தால் எட்டக்க தூரத்துல இருந்தே பார்ப்போம்.
சிவா வாடி கண்ணு.
ஆனால் மற்றபடிலாம் எதுவும் பேசிக்கவே மாட்டோம். ஏன்னா வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு ஒரு சந்தேகம். வீட்டில் தெரிஞ்சதுனால கொஞ்சம் சந்தேகப்பட்டு எங்கேயுமே என்னை விடவே மாட்டாங்க. அப்புறமே என்ன அங்கே போய் ஈரோட்லேயும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு செவன்த்து எயித்து வரும்போதெல்லாம் நான் ஃபோனே பேசினதே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் குடியரசு தினம் சுதந்திர தினம் வருதுல்ல, அந்த அன்னைக்கு மட்டும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவங்க அவள் ஃபோனு தருவா, பட்டன் ஃபோன் தான். அவள் ஃபோனில் இந்தாடி பேசு அப்படின்னு சொல்லி கொடுப்பா, அதில் பேசுவாங்க. அதுக்கப்புறமே இங்கே லவ் ப்ரப்போஸ் பண்ணதுலேருந்து செவன்த்து எயித்து நைன்த்து நைன்த்தில் ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக நாங்கள் பேசிக்கவே கிடையாது. ஊருக்கு வர்ற அன்னைக்கு தூரத்துலேருந்து பார்த்துப்போம். அதோட சரி மறுநாளே கிளம்பிடுவோம், காலங்காத்தாலே கிளம்பிடுவேன். எங்கள் அம்மா அங்கெல்லாம் இருக்க விட மாட்டாங்க, கிளம்பு ஊருக்கு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க இங்கே இங்கே வந்தாலே. அப்புறமே அது போல் போய்கிட்டே இருந்ததுங்க லைஃப். அப்புறம் நைன்த்து வந்தால் சரி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கேட்டேன், தினேஷ் கிட்ட பேசி ரொம்ப நாளாக ஆகுதுடி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவளுங்க இங்கே ஒரு ரூபா காயின் இருக்குடி, அங்கே வேணால் கண்டிப்பாக என்ன ட்ரை பண்ணி பாரு, போய் பேசு அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து தாங்க கரெக்டாக ரெகுலராக ஃபோன் பேச ஆரம்பித்தேன் ஒரு ரூபா காயினில்.
ஒரு ரூபா காயினில் பேசுவோம் காலையில் காலையில் எழுப்பிடுறதே தான் எழுப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், தூங்கிட்டு இருப்பார் இவர். அப்போ வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு காயின் மாற்றி வச்சுப்பேன். பேச பேச காயின் உழ உழ போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமே அதுலேருந்து ninth tenth plus one plus டூலாம் டெய்லியும் ரெகுலராக ஆரம்பிச்சிட்டோம்.
அதனால தான் மாட்டினேன்.
இந்நேரம் அந்த ஃபோனு பேசின காசை மட்டும் நான் சேர்த்து வச்சிருந்தா
ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சேர்த்து வச்சு அப்பார்ட்மெண்ட் ஒன்று கட்டியிருக்கலாம்.
கண்டிப்பா நாலு வருஷமா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு பேசினா
ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் பேசியிருப்பாங்க, அவ்வளோதான்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தாங்க வரும் கண்டிப்பா. அவ்வளோ காசுக்கு டெய்லியும் பத்து ரூபா அஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு பேசுவேன். அது போல பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேசிட்டே இருக்கும்போது டென் நைன் டென்த்தில் கரெக்டாக அப்போ வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் பார்த்துக்கிட்டே. ஏன்னா இவரும் இந்த ஊரில் இல்லை, இவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இந்த ஊரில், அதனால ஊரை விட்டே அவர் போயிட்டாரு.
அது ஒரு வாக்கியா தகராறு.
ஆமாம், ஊரை விட்டே போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவர் நான் அங்கேருந்து இந்த ஊருக்கு வந்தாலும் இவரை பார்க்க முடியாது.
எப்பா என்னப்பா நான் தரேன் வாடி
எங்கள் அம்மா கூப்பிட்டாலுமே நான் என்ன சொல்லுவேன், நான் வரலம்மா அப்படின்னு சொல்லுவேன்.
குடிப்பா
ஏன்னா இவரே இங்கே இல்லை, நான் வந்து என்ன பண்ண போகிறேன்.
குடி.
முன்னெல்லாம் ஊருக்கு போகலாமான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மா நான் வரேன் போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போல்லாம் எங்கள் அம்மா வேணான்னு சொல்லுவாங்க. இவங்க இல்லைன்னு தெரிஞ்சு ஊருக்கு கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இருந்தாலும் எனக்கு வரவே பிடிக்காது, வந்தாலும் உடனே ஈரோடு கிளம்பி போயிடுவேன்.
ஏன் சிவா வாய்மை போயிடு.
அது போல் கிளம்பி போயிடுவாங்க.
ஏன் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு நாள் மீட் பண்ணலான்னு சொன்னாங்க.
போய் விளையாடு போ,
அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
போய் விளையாடு போ. இந்தா ஃபோனு,
சரி மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டென்த்தில் நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
அம்மா ஃபோனுங்க, ஃபோனுங்க எடுத்துருவோம் விடு, போ எடுத்துருவோம்.
எப்போ பார்க்கறது, டெய்லியும் ஃபோன் பேசுகிறப்பெல்லாம் நம்ம எப்போ மீட் பண்ணிக்கலாம் எப்போ மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க.
ம்
நானும் என்ன சொல்லுவேன், சீக்கிரம் இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரி ஒரு நாள் அங்கே கோயில் திருவிழா, நான் டென்த்து படிக்கிற ஸ்கூலுக்குள்ள.
ஆ வச்சுக்க வச்சுக்க போ கேளு.
அப்போ வந்து சரி மீட் பண்ணலான்னு சொல்லி நானும் போயிட்டேங்க. எப்போ தனியாக போகலாம் எனக்கு ரொம்ப பயம். பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னால் தனியாக போகலாம் பயம். என் ஃப்ரெண்டை துணைக்கு கூப்பிட்டேன், ஏ ப்ளீஸ் டி நீயும் வாடி போகலாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவன் இன்னொருத்தைய துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டான். இவங்க வந்து எவ்வளோ மணி நேரமாம்மா ட்ராவலு,
இரு வரேன், நீ சொல்லி முடி, நீ வந்த கதை எல்லாத்தையும் சொல்லி முடியாம ஃபஸ்ட்டு.
நீ சொல்லு. ட்ராவலு எத்தனை மணி நேரமோங்க பஸ் ஸ்டாண்ட்லேயே.
இல்லை இவ அசால்ட்டாக சொல்லிட்டா எனக்கு தனியாக வர பயமாக இருக்குது, அப்போ ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்தோன்னு இவ சொல்லிவிட்டா. எனக்கு தெரியாது, முன்ன பின்ன நான் ஈரோடுக்கு போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் கிளம்பி வரேன். கரெக்டாக வந்து ஆறு ஆறரை மணி நேரம் ஆச்சு எங்கள் வீட்டிலேருந்து நான் கிளம்பி ஈரோடு பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு. அதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக ரெண்டரைக்கெலாம் கொண்டு சேலத்தில் இறக்கி விட்டாங்க. அங்காண்ட மூணு மூணே முக்காலுக்கெலாம் கொண்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இறக்கிடுவாங்க. அப்போ வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லாம் வேலை நடக்கலை. அங்கே நாலு மணிக்கெலாம் இறங்கினாலுமே இப்போ ஒம்பது ஒம்போதரைக்கு தான் ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வருவான்.
ஆமாம், அப்போதாங்க வீட்டில் சொன்ன
அது வழியும் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் நான் உக்காந்துருக்கணும், படுத்துருக்கணும். போலீஸ்காரங்க வந்து லத்தியை வச்சுட்டு ஏன் அங்கே படுத்துருக்க, எதுக்கு படுத்துருக்குன்னு கேட்பாங்க. சேலத்துலேயும் அது மாதிரி கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி உக்காந்தா ஒம்பது ஒம்பதரைக்கு வருவான். இங்கேருந்து பார்க்குக்கு போய் உக்காருவோம். ஏன் சும்மா போய் உக்காந்துட்டு ஏதாவது கப்பில் கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துகிட்டு வருவா.
இவங்க வந்து சாப்பிடாம தானே இருப்பாங்க. ப்ரஷ் பண்ணுறதுக்கு ப்ரஷ்ஷு பேஸ்ட்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் சாப்பாடு வீட்லேயே செஞ்சு, நான் என்ன சொல்லுவேன், சாரு சாப்பாடு நான் செஞ்சால் நல்லா இருக்காது சாரு, நீயே செஞ்சு இதை எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிடுவேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட.
சிவா அடிச்சிருவான் சிவா. இந்த கீழே போ,
அப்புறம் என் ஃப்ரெண்டும் என்ன பண்ணுவா, கப்பில் போட்டு அவளும் செஞ்சு எடுத்துட்டு வந்து வருவா.
ம் கையில் வச்சு
நானும் இருந்தாலும் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். அவ துணைக்கு அவள் இன்னொரு ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டா. அவங்க கூப்பிட்டுக்கிட்ட உடனே பஸ்ஸில் அப்புறம் ரொம்ப பதட்டங்க, ஒன்றுமே சொல்ல முடியல, பயம் பதட்டம். ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண போகிறோம்ல, ரொம்ப நாளுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அப்போ தான் மீட் பண்ண போகிறோம். ரொம்ப பதட்டம் தாங்க முடியல. பஸ் ஏறிட்டோம், பஸ் ஸ்டாப்புக்கு பஸ்ஸு போயிருச்சுங்க. ரொம்ப ஆ பஸ்ஸு வந்துருச்சுங்க.
பஸ்ஸு போல வந்துருச்சு.
ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததா. சரி என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்க அப்படின்னு கேட்டேன். பிங்க் கலர் அப்படின்னு சொன்னாங்க. பிங்க் கலர் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தா அப்புறம் பிங்க் கலர் தெரிஞ்சுதா. அதுக்கப்புறம் பஸ்ஸை விட்டு இறங்கணும், ரொம்ப வெக்க வெக்கமாக வருதுங்க, ஓவராக கூச்சமாக இருக்குது. அதுக்கப்புறமே எங்கே போகிறதுனே எங்களுக்கு தெரியல. அப்புறம் என் ஃப்ரெண்டு இங்கே லவ்வர்ஸ் பார்க் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரின்னு லவ்வர்ஸ் பார்க் எங்களை கூப்பிட்டு போனான். அங்கே போய் அங்க போய் ஒரு எத்தனை மணி, மூணு மணி வரைக்கும் உட்காந்து பேசினோங்க. பே பேசிட்டு இருந்த உடனே
அப்ப அங்க அங்க பாருங்க, அங்க போய் உட்காந்த நேரம் ஒரு அக்கா, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வந்து உன் ஜோசியம் பார்க்கணும் ஜோசியம் பார்க்கணும்னு சொல்லி இங்க இருக்கிற எல்லா கப்புள்ஸையும் மிரட்டி காசு வாங்கிட்டு போயிடுச்சு நூறுரூவா.
ஆமாங்க, அங்க லவ்வர்ஸ் பார்க்குள்ளேயே இது ஒண்ணுதாங்க டார்ச்சரு.
ஆமா
ஐஸ்கிரீம் வந்து விற்பாங்க, அவங்க கூட அந்த டார் ஜோசியம் பாக்குறோமா நீங்க சேவிங்களா என்னன்னு சொல்றேன், சேரவே மாட்டோம்னாலும் நீங்க சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு நூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா நூறு ரூபா காசு வாங்கிட்டு போயிடுச்சு.
எங்களுக்குன்னா நானும் வெக்கப்பட விட்டேன் ஓவரா, இவங்களும் யார்ட்டையும் அதிகமா பேச மாட்டாங்க.
நானும் யார்ட்டும் பேச மாட்டேங்க. அதை விட முக்கியமான விஷயம், நம்ம ஈரோடு அந்த பார்க் போற வழியில அந்த குட்டி குழந்தைங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அண்ணா அண்ணா காசு கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, அண்ணா வாங்க அது இதுன்னு.
ஆமாங்க.
அப்புறம் போற அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் எல்லாம் கடந்து தான் உள்ள போகணும்.
ம் ஆமாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஆஹ் ப- இது போயிட்டோம். மூணு மணிக்கெல்லாம் உனக்கு டைம் ஆச்சு தினேஷ், நீ போயிரு, ஏன்னா நீ வந்து ஆஹ் ரொம்ப நடுராத்திரிலாம் போனீங்கன்னா உனக்கு பஸ்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க வீட்டுல என்னன்னு சொல்லிட்டு வந்தேன், ஆஹ் கிளாஸுக்கு போறேன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி வந்தேன்.
புடி
அப்புறமே சொல்லிட்டு வந்தோடனே இவங்களையும் சரி நீ போ, ஏன் இது நடுராத்திரி போனா பஸ்ஸும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது, நீ எங்கேயாவது நின்றுவ பஸ் இல்லாம, இங்க இருந்து ஏன்னா இவ்வளோ தூரம் வரணும், ஆஹ் கடலூர் வரணும் ஈரோட்ல இருந்து, அதனால சரி போன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதே டென்த்ல என்ன ஆச்சுன்னா ஃபோனு ஒண்ணு கொடுத்தாருங்க கொண்டாந்து, பட்டன் ஃபோனு. எப்போ ஒரு ரூபா காயின்ல தான் பேசுறேன், அதனால கொடுத்தாங்க. அந்த பட்டன் ஃபோன் கொடுத்த உடனே என்னாச்சுன்னா ஒரு எத்தனை மூணு நாலு நாலு நாள் வச்சிருப்பாங்க ஃபோனை பத்திரமா யாருக்கும் தெரியாம. அப்புறம் என்ன பண்ணேன், ஃபோனை அடிக்க ஒரு டைம் சார்ஜ் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு ஓட்ட ஃபோன் தான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆஹ் ஸ்கூல்லலாம் அந்த ஃபோன் இருந்தப்ப ஏ- விடிய விடிய என் ஃப்ரெண்டுக்கிட்ட டெய்லியும் காலையில நான் ஃபோன் பேசுறதை என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒப்பிக்கிற போல ஒப்பிச்சிருவாங்க, எல்லாத்தையுமே ஒப்பிச்சிருவேன்.
தண்ணி எடுக்கக்கூடாது.
இப்படி சொன்னான் அப்படி சொன்னான் தினேஷ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். ஆஹ் சொன்ன உடனே அப்புறம் நைட்டு விடிய விடிய ஃபோன் பேசிட்டு இருந்தேன்டி அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏய் ஜாலியா ஜாலி தான் டெய்லியும் தூ காலையில நாலு மணி அவங்க தூ தூங்குறதுக்கு ஃபோன் இருந்தப்பெல்லாம் எங்க அம்மா பக்கத்துல தான் படுத்துக்குவாங்க, ம் ம்னு சொல்லிட்டே இருப்பேன். அப்புறம் பாத்தீங்கன்னா சரி ச- எங்க அம்மா துணி துவைச்சிட்டு இருந்தாங்க, நான் வந்து சார்ஜ் போட்டுடலாம் அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டாங்க. உடனே எங்க அம்மா என் பின்னாடியே வந்துட்டாங்க. பின்னாடியே வந்தோடனே டக்குன்னு போனை எடுத்து அது வந்து இடுப்புல சொருவிக்கிட்டாங்க. சொருவின உடனே எங்க அம்மா பாத்துட்டாங்க. டக்குன்னு வந்து இது பேரு என்ன ம- என்ன வச்சிருக்க என்ன வச்சிருக்க காட்டுன்னாங்களா. ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மான்னு சொன்னேன்னா
உண்டு ஒண்ணு வச்சு
அதுக்கப்புறம் சொ- ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா அப்புறம் டாப்ஸ் தூக்கி தூக்கி என்னது இது அப்படின்னு கேட்டாங்க.
போனு தெரியாதா அப்படின்னு
போன் போனை காட்டி ஐயோ உலகமே சுத்துதுங்க. அதுக்கு முன்னாடியும் நான் அதிக டைம் மாட்டியிருக்கேன், அதிக டைம் மாட்டியிருக்கேன்.
அது ஒரு பயம்.
அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை விட்டுருவா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க என்ன. ஒரு டைம் திட்டுவாங்க அடிக்கலாம்.
அப்பயே உன்னை ஒழுங்கான முறையில சவுடு தட்டிருந்தா நீ உட்காந்துருக்கு.
அடிக்க மாட்டாங்க, சும்மா சு வான் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த டென்த்துல தான் செம்மையா விவரம் தெரிஞ்சு அடி வாங்கினது.
பாஸ் வா,
அப்புறம் போன் மாட்டுச்சிங்க. போன் மாட்டின
சாமி பூ வைக்கணும்.
வேணாம் வேணாம்,
ஃபோன் மாட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, எங்க அம்மா வந்து எங்க அக்கா எங்க அக்காவுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டாங்க.
அம்மா கதை சொல்லிட்டு இருக்கா சும்மா.
எங்க அக்காலாம் அதோ வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் ஆஹ் அது எனக்குன்னா யாருதுன்னு கேட்டாங்கம்மா.
எங்க அடிக்கிற அடியில நீ
என் ஃப்ரெண்டோடதுமா, ஹாஸ்டல் படிக்கிறா, அவ சரி பண்ணி எடுத்துட்டு வர சொன்னாம்மா, என்னோடது இல்லம்மா அப்படின்னு சொன்னா எங்க அம்மா நம்பவே இல்லைங்க.
அது எப்படி ஒரு ஸ்கூல் பொண்ணு செல்லு வச்சுக்க மாட்டினா இதெல்லாம் சொன்னா நம்புவாங்களா?
நம்பவே இல்லை, நம்பவே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஆஹ் உடனே எங்க அக்காவுக்கு போன் அடிச்சு வர சொல்லிட்டாங்க.
இது நம்மளோட இல்ல போன்.
எல்லாத்தையும் எங்க சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டாங்க.
அப்புறம்
உடனே எங்க அக்கா வந்துகிட்டு இருக்கிறப்பவே என்ன ஆச்சுன்னா, என்னை வந்து ஒரே ஒரு அறை விட்டாங்க எங்க அம்மா. அப்பதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மயக்கம்னா என்னன்னே அப்பதாங்க எனக்கு தெரியும்.
மயக்கம் வந்தது. சிவா சிவங்க பாரு.
அதுக்கு முன்னெல்லாம் நான் மயக்கம்னா எனக்கு
அந்த மைக்க
ம்
எப்படி இருக்கும்னு தெரியாதா.
ஆஃப் பண்ணு.
ம்
மயக்கம் வருது மயக்கம் வருதுன்னு சொல்லுவாங்களே வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு மயக்கம் தெரிஞ்சதே கிடையாது.
ம்
எங்க அம்மா வந்து என்ன அப்ப நீ இத்தனை நாளா திருட்டு வேலை பண்ற, ஒரே அறை தான், வேகமா கூட அடிக்கல, நார்மலா தான் அடிச்சாங்க.
ம்
எனக்கு வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமேங்கிற பயத்திலேயே நான் வந்து இந்த ம- இப்படியே கையை வச்சுக்கிட்டு இப்படியே பாக்குறேன், இதுதான் மயக்கமோ, ஆனா அடிச்சதை பத்தி நினைக்கல, இதுதான் மயக்கமா இதுதான் மயக்கமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். உம் அப்புறம் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கவே ஏதோ கனவுல பொத்துன்னு விழுற மாதிரி இருந்ததுங்க. பீரோ சந்துல போய் விழுந்துட்டேன்.
அது அடிச்சதுனால இல்லை, பயம், மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே பயம், ப்ரெஷர் அதிகமாயிட்டு மயக்கம் போட்டுருக்கோம்.
ஆமா பயம். ஆஹ் ஆமா ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் எனக்கு மயக்கம் வந்து. அப்படியே தொப்புன்னு விழுந்துட்டேன். அப்புறமே தண்ணி தெளிச்சு எழுப்பணும்னே எங்க அப்பா கத்திக்கிட்டு நின்னாரு. என்ன நம்ம உளுந்திருந்து எது ஐயோயோ போனு வச்சு மாட்டிக்கிட்டோமா, எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது போன் வச்சு மாட்டி மாட்டிக்கிட்டோமா போச்சு.
உடனே எனக்கு ஃபோனு வரும். அப்புறம்
உம் செம்ம அடி. அப்புறம் எங்க அக்கா வந்தோடனே எங்க அக்கா வீட்டுக்காரெல்லாம் ஆஹ் என்ன பண்ணாங்க, ஆஹ் ஃபோன் பண்ணி ஆஹ் நீ வந்து அவளை கூட்டிட்டு போயிரு, அவ இங்க இருக்க கூடாது, அவளை கூட்டிட்டு போயிரு அப்படின்னாங்க.
எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
அவங்கெல்லாம் வந்து என்ன சொந்தக்காரங்களாம் என்ன
அது எதுக்குன்னு கேட்டுருங்க. எத்தனாவது படிச்சேன்
சொந்தக்காரங்க
கரெக்டா டென்த் சொந்தக்காரங்களாம் எதுக்கு இவனை வர சொல்லி கூட்டு போக சொன்னாங்கன்னா, கேஸ் போட்டு உள்ள
கத்த வர கூட்டு போனாங்க.
அப்பயே பிடிச்சி உள்ள போனாலும் ஐடியா பிடிச்சி
அப்ப பிடிச்சி கேஸ் போட்டு உள்ள தள்ளி தள்ளிட்டான்.
கேஸ் போட்டு உள்ள தள்ளுறதுக்கு இவ இருந்தா தானே பேசிக்கிட்டே இருக்கா, உள்ள தள்ளிட்டா எப்படி இவ பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து கூட்டிட்டு போயிரு, அவளாம் இனிமே இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் என்ன சேர்ந்து எங்கன்னா இருக்கிறது
சிலுவண்டி சிக்காதுல அப்படின்னு நான் தவிச்சிட்டு.
நான் உடனே ஆஹ் அவனைதான் கட்டிக்க போறேன்.
கூட்டு போயிட்டான்.
எப்பவுமே நான் எல்லா டைமும் மாட்டுறப்பெல்லாம் நான் என்ன சொல்லிடுவேன்னா, இனிமே நான் பண்ண மாட்டேன், இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன் எப்பவுமே. ஆனா டென்த்ல மாட்டினப்ப இதுக்கு மேல போய் சொல்லி தப்பிக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே எத்தனையோ டைம் சமாளிச்சிட்டோம், இதுக்கு மேல சமாளிக்க முடிய சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு,
வாங்க வாங்க வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
ஆமா நான் அவனை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் தைரியமா டென்த் படிக்கிறப்பவே. அப்புறம் அவன் தான் உனக்கு வேணும்னா நீ கிளம்பி போயிரு, நீ இங்கெல்லாம் இருக்கவே கூடாது, கிளம்பி போயிரு அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம்
நான் என்ன நினைச்சேன், இவங்களுக்கு இப்போ தினேஷ் என்னை வந்து கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் எல்லார் முன்னாடியுமே ஃபோன் பேசிட்டேன். எங்க அம்மா ஃபோனை வாங்கி உடனே பிடுங்கி என்னை வந்து கூட்டிட்டு போறியா இல்லை, எனக்கெல்லாம் எங்க வீட்டுக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க கேஸ் போடுற நோக்கத்துல தான் கூப்பிட்டாங்க. நான் வந்து வா வா வான்னு அழுதேன். அப்புறம் திரும்ப ரெண்டாவது டைம் ஃபோன் அடிக்கிறேன், அவங்க ஃப்ரெண்டு தினேஷோட ஃப்ரெண்டு தான் எடுத்தாங்க. நான் உடனே அந்த அண்ணனையும் இவனும் பக்கத்துல தான் உட்காந்தான். என்ன கேட்டாங்கன்னா, ஆஹ் என்ன லவ் பண்றப்ப பெரிய தைரியமான ஆளாட்டம் லவ் பண்ணுன, இப்ப என்ன ஒரு பிரச்சனைன்ன உடனே கோழையாட்டம் விட்டுட்டு போற அப்படின்னு கேட்டேன்.
அது சரிதான்,
அதுக்கப்புறம் நான் எங்க அம்மா கிட்டலாம் சாப்பிடுன்னு சொன்னாங்க எங்க அம்மா. அதுக்கப்புறம் எங்க அப்பாலாம் பாவங்க காலுலலாம் விழுந்து அழுதாங்க.
சிரிக்க கூடாது.
வேணாம் வேணாம் சின்ன பிள்ளை விட்டுரு, வேணாம் சின்ன பிள்ளை உன் காலில் வேணாலும் விழுறேன் அப்படின்னு சொல்லி அழுதாங்க.
அட இது இதுக்கு இவங்க இதெல்லாம் போராடணும்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா கேட்கவே இல்லைங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒன்றும் சோறு வேணாம் ஒன்றும் வேணாம், அவன் வந்து என்னை கூட்டிட்டு போயிடுவான், நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. எங்க அம்மா ஒரு நாள் ஆச்சு, இன்னமும் அவன் வந்து கூட்டு போவான், இன்னமும் அவன் வந்து கூட்டு போவான்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்களா. அப்புறம் அவன் வருவான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா கடைசியில ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அடி வாங்கிட்டு செம்ம அடி. அந்த ஃபோன் மாட்டினப்ப தூக்கு போட்டு தொங்க விட்டு அந்த அளவுக்குலாம் போயிட்டு செம்ம அடிங்க. உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்லை, அந்த அளவுக்கு அடி. மூணு நாளா சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தான் ரொம்ப. அதுக்கப்புறமே ஒரு மூணு நாள் கழிச்சு வரமாட்டான்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இருந்தாலும் வராதுதான் நல்லது. அப்புறம் நானே யோசிச்சேன், சொல்றது கரெக்டு தான், வந்து இப்போ உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம லைஃப் என்ன ஆகுறதுன்னு நானும் சரின்னு விட்டுட்டேன். அவங்க சைடுலேருந்து யோசிச்சு பார்த்தேன்.
அது நல்லதுதான்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, என் ஃப்ரெண்டு வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு ஃபோனை அடித்தான். எனக்கு தெரியும் நான் ஸ்கூல் வராத காரணமே இவன் மாட்டியிருப்பா, ஃபோனு பேசிகிட்டே இருந்தா மாட்டியிருப்பான்னு தெரியும் அவளுக்கு. மூணு நாள் கழிச்சு கூப்பிட்டான், கலை ஸ்கூல் வரலையா?
நானும் சும்மா இல்லை.
ம் வரண்டி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே படுத்திருந்தான். காலங்காத்தாலேயே எங்கள் ஆயாலாம் இருந்தாங்க, எங்கள் அம்மாலாம் வரண்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் எங்கள் அம்மா போகவே கூடாதுன்னு இருந்தாங்க வீட்டில் யாருமே. நான் மட்டும் எந்திரிச்சு போய் கிளம்புனேங்க. கிளம்புன உடனே என்னாச்சுன்னா, ம் கிளம்புன உடனே போவாத, ஏன் போற, இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு சொல்லு, அப்பா அனுப்புறேன்னாங்களா. அப்புறம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா, ஓ அப்படிதான் மறக்கணும்னா சொல்லு, உன்னை எங்கே வேணாலும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் மறக்கிறதுக்காக அப்படி அப்படின்னு சொன்னாங்க.
துபாய் துபாய் போக சொல்லு.
நான் இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னா. அதுக்கப்புறம் இதுவே டைமிங் அதிகமாக போயிருச்சுங்க மீதி ஸ்டோரி.
இல்ல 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 நீ சொல்லு சொல்லு சொல்லு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, வேணாம் நாளைக்கே சொல்கிறேங்க மீதி ஸ்டோரி.
நான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம்.
அவ்வளோதான் ஃபேமிலி.